வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியன் ரயில்வேயோட ஒரு செம்மையான சர்வீஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுவும் என்ன ஸ்பெஷல்னா, இந்தியாலேயே டெய்லி ஓடுற ஒரே Antyodaya Express அது இதுதான். வாங்க, இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கும் இல்லையா? திடீர்னு சென்னையிலேருந்து மதுரைக்கோ இல்ல திருநெல்வேலிக்கோ கிளம்ப வேண்டிய ஒரு அவசரம். ஆனா ஆன்லைன்ல பார்த்தா எந்த ட்ரெயின்லயுமே ஒரு டிக்கெட் கூட இருக்காது. அப்போ என்னடா பண்றதுன்னு சொல்லி தவிச்சு போயிருப்பீங்க. அந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கா? ஆனா இனிமே அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா ரிசர்வேஷனே தேவைப்படாத, எப்போ நினைச்சாலும் டிக்கெட் எடுத்துட்டு உடனே ஏறி போகக்கூடிய ஒரு சூப்பரான ரயில் இருக்கு. அதுதாங்க நம்ம Tambaram Nagercoil Antyodaya சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். சரி, இந்த ரயில் எதுக்காக ஸ்பெஷலா கொண்டு வந்தாங்கன்னா, நம்மள மாதிரி கடைசி நேரத்துல ஊருக்கு போகணும்னு முடிவு பண்றவங்களுக்காகவே தான். ஒரு திடீர் பயணம், ஒரு அவசர பயணம்னா இது ஒரு வரம்னு தான் சொல்லணும்.
உங்க பயணம் வந்து முன்னாடியே பிளான் பண்ணாத ஒன்னா இருக்கலாம், இல்லனா ஒரு எமர்ஜென்சியா கூட இருக்கலாம். ஏன் சும்மா ஃப்ரெண்ட்ஸோட திடீர்னு ஒரு ட்ரிப் போகலான்னு பிளான் பண்ணா கூட. இந்த மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கும் இந்த ட்ரெயின் ஒரு பெர்ஃபெக்டான சாய்ஸ்.
சரி, மத்த ட்ரெயின்ல இல்லாத அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த அந்தியோதயா எக்ஸ்பிரஸ்ல இருக்குது? வாங்க, அதோட முக்கியமான சிறப்பம்சங்களை பத்தி இப்ப நாம பார்க்கலாம்.
இருபது. இந்த இருபதுன்ற நம்பருக்கும் இந்த ட்ரெயினுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. சொல்லப்போனா அதுதான் இந்த ட்ரெயினோட மிக பெரிய பிளஸ் பாயிண்டே.
ஆமாங்க, இந்த ட்ரெயின்ல இருக்கிற இருபது பெட்டிகளுமே முழுக்க முழுக்க அன்ரிசர்வ்ட் எல்ஹெச்பி கோச்சுகள். இந்த எல்ஹெச்பி கோச்சுகள் ரொம்ப சேஃபானது, பயணிக்கிறதுக்கும் ரொம்ப வசதியா இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க, மத்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல ரெண்டோ மூணோ ஜெனரல் கோச் தான் இருக்கும். ஆனா இதுல முழு ட்ரெயினுமே அன்ரிசர்வ்ட். அதனால டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற டென்ஷனே இல்லாம நிம்மதியா பயணம் செய்யலாம்.
ஓகே, அடுத்த முக்கியமான நம்பர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு. இது எதை குறிக்குதுன்னு கெஸ் பண்ண முடியுதா? இதுதான் இந்த ட்ரெயினோட இன்னொரு சூப்பரான விஷயம்.
இந்த ரயில் வாரத்துல ஏழு நாளும் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஓடும். ஆமாங்க, இதுக்கு ஒரு நாள் கூட லீவே கிடையாது. இதனால நம்ம எப்போ வேணாலும் நம்ம பயணத்தை ஈஸியா பிளான் பண்ணிக்கலாம். சென்னைய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தோட இணைக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான டெய்லி சர்வீஸ் இது.
அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இது ஒரு நைட் சர்வீஸ். வேலைக்கு போறவங்களுக்கு, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இது ரொம்பவே வசதியா இருக்கும். ராத்திரி ட்ரெயின்ல ஏறி நிம்மதியா தூங்கி எழுந்தா காலையில ஊர்ல இறங்கிடலாம். நம்மளோட பகல் நேரம் கொஞ்சம் கூட வீணாகாது.
சரி, இப்போ நாம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ட்ரெயின்ல பயணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஏன்னா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
ஆமாங்க, அந்த ட்விஸ்டே நீங்க எடுக்கிற டிக்கெட்ல தான் இருக்கு. ஒருவேளை தப்பான டிக்கெட்டை எடுத்துட்டீங்கன்னா உங்க மொத்த பயணமும் வீணாயிடும், அபராதமும் கட்ட வேண்டியிருக்கும்.
இப்போ ஸ்கிரீன்ல தெரியறத நல்லா பாருங்க. நீங்க வாங்க வேண்டியது அந்தியோதயா டிக்கெட். இதை விட்டுட்டு தெரியாம சாதாரண எக்ஸ்பிரஸ் இல்ல சூப்பர்ஃபாஸ்ட் அன்ரிசர்வ்ட் டிக்கெட்டை வாங்கிடாதீங்க. ஏன்னா அது இந்த ட்ரெயின்ல செல்லாது. ஆமா, அந்தியோதயா டிக்கெட் கட்டணம் மத்த அன்ரிசர்வ் டிக்கெட்டை விட கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இந்த ட்ரெயின்ல பயணம் பண்ண அதுதான் சரியான டிக்கெட். இத மட்டும் மறந்துடாதீங்க.
இது ரொம்பவே நேரடியான ஒரு விதி. ஒருவேளை நீங்க மாத்தி சாதாரண டிக்கெட் எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். அதனால ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் கவுண்டர்ல அந்தியோதயா எக்ஸ்பிரஸ்க்கு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குங்க.
சரி, இப்போ டிக்கெட் விஷயம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப வாங்க, இந்த ட்ரெயினோட டைமிங்ஸ் என்ன, என்னென்ன முக்கியமான ஊர்கள் வழியா போகுதுன்னு பார்க்கலாம். உங்க பயணத்தை திட்டமிட இது ரொம்ப உதவியா இருக்கும்.
முதல்ல தாம்பரத்துல இருந்து நாகர்கோயில் போற வண்டி. இதோட நம்பர் ரெண்டு ஜீரோ ஆறு தொண்ணூத்தி ஒன்னு. ராத்திரி பத்து நாற்பது மணிக்கு தாம்பரத்துல இருந்து கிளம்பும். விடியற்காலை ஆறு பத்துக்கு திருச்சி, காலையில எட்டு முப்பதுக்கு மதுரை, அப்புறம் பதினோரு மணிக்கு திருநெல்வேலி. இப்படி முக்கியமான ஸ்டாப்கள்ல நின்னு கரெக்டா மதியம் பன்னெண்டு முப்பத்தஞ்சு மணிக்கு நாகர்கோவில் போய் சேரும்.
அதே மாதிரி நாகர்கோவில்ல இருந்து தாம்பரம் வர்றதுக்கு வண்டி எண் ரெண்டு ஜீரோ ஆறு ஒன்பது ரெண்டு. இது நாகர்கோவில்ல இருந்து மதியம் மூணு ஐம்பதுக்கு புறப்படும். சாயங்காலம் அஞ்சு பத்துக்கு திருநெல்வேலி, ராத்திரி ஏழு நாப்பத்தஞ்சுக்கு மதுரை, பத்து முப்பத்தஞ்சுக்கு திருச்சின்னு வந்து கரெக்டா அடுத்த நாள் காலையில அஞ்சு ஐம்பது மணிக்கு உங்களை தாம்பரத்துல கொண்டு வந்து சேர்க்கும். பாருங்க, உங்க ஒரு நாள் முழுசா சேவ் ஆகுது.
கடைசியா இந்த ரயிலோட உண்மையான முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வெறும் ஒரு ட்ரெயின் சர்வீஸ் மட்டும் கிடையாதுங்க. இது தென் மாவட்டங்களோட ஒரு உயிர்நாடினே சொல்லலாம். குறிப்பா வேலைக்காக சென்னை வரவங்களுக்கும் படிக்கிற மாணவர்களுக்கும் இது எவ்ளோ பெரிய ஒரு உதவி தெரியுமா?
சுருக்கமா சொல்லணும்னா, ரிசர்வேஷன் பண்ணி பயணம் பண்ண முடியாத சாதாரண மக்களுக்கு இந்த Antyodaya Express ஒரு பெரிய வரப்பிரசாதம். திடீர் பயண தேவைகளுக்கு இதைவிட ஒரு பெஸ்டான தீர்வு இருக்கவே முடியாது.
அதனால தாங்க இந்த ரயில வெறும் ஒரு சர்வீஸா மட்டும் பார்க்காம இது உண்மையிலே ஒரு மக்களுக்கான ரயில் சேவைன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்ல.
சரி, கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. எந்த ட்ரெயின்லயும் ரிசர்வேஷன் டிக்கெட் கிடைக்காத ஒரு அவசர நேரத்துல இந்த மாதிரி ஒரு Unreserved Train இருக்கிறது உங்க பயண அனுபவத்தை எந்த அளவுக்கு மாத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த பதிவுல நாம சந்திக்கலாம்.